ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். செவ்வாய்க்கிழமை காலையில சுகமாய், திடனாய், பலனாய், ஆசீர்வாதமாய், ஆரோக்கியமாய் இருப்பீர்களாக. புலம்பலின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது எரேமியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவர் புலம்பலின் தீர்க்கதரிசி, அழுது அழுது காரியத்தை சாதிக்கிற ஒரு மனுஷன். அவன் மூன்றாம் அதிகாரத்தில் சொன்னான், ஆண்டவருடைய சினத்தின் மிலாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான். ஆண்டவருடைய மிலாற்றினால பரம்பினால அடி வாங்கின சிறுமைப்படுத்தப்பட்டவன் நான். அவர் என்னை வெளிச்சத்தில் அல்ல இருளிலே அழைத்து நடத்தி வந்தார். நான் இன்னும் கூட நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இருட்டில் நடந்தாலும் நானா நடக்கலை, அவர் என்னை அழைத்து நடத்தி வந்தார் அப்படி சொல்லிட்டு கீழே வரும்போது இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணாம் வசனங்கள் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இருட்டில் அவர் நடத்திட்டு வந்தாலும் கூட அந்த இருட்டிலையும் நான் விழாமல் இருக்கிறேன், அந்த இருட்டிலையும் நான் நடந்து கொண்டே இருக்கிறேன், அந்த இருட்டிலையும் ஜெயம் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நான் எந்த சூழலில் நடந்தாலும் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, அவைகள் காலை தோறும் புதியவைகள். இன்னைக்கு காலையில் நீங்கள் எழுதும் பொழுது இந்த வசனத்தை வாசிக்கும் போது, இதை கேட்கும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், அவருடைய கிருபைகள் காலை தோறும் புதிது, அவருடைய இரக்கங்கள் முடிவில்லாத இரக்கங்கள் காலை தோறும் புதியது. ஸோ இந்த காலையில் நீங்கள் எப்படிப்பட்ட இருளிலே நடத்தப்பட்டு வ-, வந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன், அந்த இருளிலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும். அப்படிதான் கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கு. நான் இருளிலே நடந்தாலும் அந்த இருள-, இருளும் எனக்கு வெளிச்சமாக இருக்கும், உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அப்படியானால் அப்படி அவர் என்னை நடத்தி கொண்டு வந்தார். அப்படி நடத்தி கொண்டு வந்தது என்ன என்று கேட்டால், அந்த நடத்திப்பில் கூட நான் நிர்மூலமாகாமல் வெளியே வந்து நிற்கிறேன் என்று சொன்னால் அது அவருடைய சுத்த கிருபை. Praise the Lord. இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் நானும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோமே, என்றைக்கே நிர்மூலமாயிருக்கணும். என்னுடைய வாழ்க்கையை பார்த்து சொன்னால், நான் அடிக்கடி எனக்கு ஏற்பட்ட சரீர பலவீனங்கள்லாம் பார்த்தா பல முறை செத்து புல் முளைத்திருக்க வேண்டும். இன்னும் உட்கார்ந்துருக்கிறேன், இன்னும் இந்த வசனத்தை பேசுகிறேனே, காரணம் என்ன? நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறது என் ஆண்டவராகிய கர்த்தருடைய சுத்த கிருபை. அப்பா, எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார் சகோதரா சகோதரி, எனக்கு செய்தது உங்களுக்கும் அவர் செய்வார். ஏன் என்று கேட்டால் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. அந்த இரக்கங்களுக்கும் கிருபை முடிவில்லாத கிருபைகளுக்கும் ஏன் அவைகளுக்கு முடிவில்லை என்று கேட்டால், ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவைகள் புதிதாக இருக்கின்றன. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில ஒரு புதிய கிருபையை, புதிய இரக்கத்தை உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் கர்த்தர் தந்தருளுவாராக. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. ஆகினால் நாம் என்ன செய்யணும்?
அவருடைய இர- இரக்கத்துக்கு முடிவில்லை அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஜீவிக்கலாம் இல்லை. காலை தோறும் அவருடைய பாதத்தில் வந்து விழுந்துடணும். எந்த சூழ்நிலையும் பாதத்தில் விழுந்து அப்பா நீரே கதி ஏசப்பான்னு விழுந்துட்டீங்கன்னா அவருடைய இரக்கத்துக்கு முடிவே கிடையாது. அவர்களுடைய கிருபை இரக்கம் காலை தோறும் புதிது. இந்த காலையில புதிய கிருபை பெற்றுக்கொள்ளுமா? புதிய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுமா? ஏனென்று கேட்டால் இன்றைக்கு உங்களுக்கு கிருபை தேவை. இன்றைக்கு அவருடைய இரக்கங்கள் உங்களுக்கு தேவை. நீங்கள் போகிற வழியிலே அந்த கிருபை உங்களுக்கு தேவைப்படும், அந்த இரக்கம் தேவைப்படும். அதை இப்பொழுதே பெற்றுக்கொள்வீர்களாக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த காலைவேளையில் நாங்கள் புறப்பட்டு போகும் பொழுது உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவையாண்டவரே, உம்முடைய இரக்கங்கள் தேவை, அவைகளுக்கு முடிவே கிடையாது. காலைதோறும் புதியவைகள். இந்த காலையில் உம்முடைய புதிய கிருபையினாலே புதிய இரக்கத்தினாலே எங்களை நிறைத்து வழி நடத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வீராக. நீர் அதை இப்பொழுதே செய்தபடியால் உமக்கு நன்றி சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். என் ஆண்டவராகிய கர்த்தருடைய இரக்கத்துக்கு முடிவில்லை. நீங்கள் நிர்மூலமாகாதிருக்கிறது, நான் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய சுத்த கிருபை. இதை மனதில் வைத்து இன்றைக்கு புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். God bless you abundantly again and again and again and again. Amen. Amen.